Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி வந்து சிக்கன் வச்சு ஒரு chicken fry, peri peri chicken fry பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சிக்கனை மஞ்சளும் உப்பும் போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே வத்தத்தூள் வந்து 3/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பெரி பெரி சிக்கன் பவுடர் எடுத்துக்கோங்க. இதில் வந்து பிளாக் சால்ட் ஆட் பண்ணியிருப்பாங்க. பூண்டு பவுடர், வெங்காய பவுடர், பட்டை பவுடர் ப்ளஸ் சில்லி பவுடர், ஜீரக பவுடர் ஆட் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. Peri peri chicken masala powder ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த பவுடரில் உப்பு இருக்கும், அதனால் பார்த்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் கலந்து ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தண்ணி லைட்டாக 2 ஸ்பூன் தெளிச்சிக்கோங்க. சிக்கன் கூட அந்த மாவெல்லாம் கோட்டிங் ஆகிறதுக்கு 2 ஸ்பூன் தெளித்து வச்சுக்கலாம். நிறைய தெளிக்காதீங்க, நிறைய தண்ணி ஊற்ற வேண்டாம். எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம உடனேயே இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவு சிக்கனை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே சிக்கன், மட்டன், ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணும்போது இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இரும்பு கடாயில் நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்தானா டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும், நல்லா ஹெல்த்தியும் கூட ஃப்ரெண்ட்ஸ். இரும்பு கடாயை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ரொம்ப ஹீட் ஆகக்கூடாது, மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் இந்த அளவுக்கு கோட்டிங்காக இருக்கணும். ஹையில் வைக்காதீங்க. எப்போவுமே ஃப்ரை பண்ணும்போது ஹையில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணாதீங்க. அதில் உள்ள மசால் கோட்டிங் வந்து நமக்கு தனியாக வராது, உதிர்ந்து வராது. அது கூடயே நமக்கு சேர்ந்து சிக்கன் கூடயே சேர்ந்து நல்லா கிறிஸ்பியாக நமக்கு பொரிஞ்சு வரும். இது மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ரெசிபி. இது பெரி பெரி சிக்கன் ஈஸியாக நம்ம பண்ணிடலாம் இந்த ஃப்ரை. இது வந்து நம்ம ரைஸ் கூட வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். இது ஃப்ரை பண்ண உடனே சும்மாவே சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நல்லா நிதானமாக பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்ல வாசனையோடு நமக்கு பொரிஞ்சு வருது. எப்போவுமே நீங்கள் சிக்கன் ஃப்ரை, ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது தேங்காய் எண்ணெயில் நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள். சுவையும் கூடுதலாக இருக்கும், மணமும் கூடுதலாக இருக்கும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோன்னு மாற்றி போட்டுக்கலாம். இந்த சைடும் பொரியட்டும். பாருங்கள், கிறிஸ்பியாக நமக்கு சிக்கன் பொரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனோன்னு எடுத்துடலாம். நல்லா டேஸ்ட்டாக கிறிஸ்பியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ அடுத்ததை ஆட் பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சு பொரிக்க வேண்டாம், மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. ஹையில் வச்சானா நமக்கு சிக்கன் உள்ளுக்கு வேகாது. போன்லெஸ் சிக்கனாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் பெரி பெரி சிக்கனுக்கு சூப்பராட்டு இருக்கும். இதையும் நிதானமாக பொரித்து எடுத்துக்கலாம். இதுவுமே நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சிட்டு எடுத்துடலாம். பாருங்கள், மசால் உதிராமல் அப்படியே கோட்டிங்காக இருக்குது. பாருங்கள், இந்த அளவுக்கு கிறிஸ்பியாக பொரிஞ்சோன்னே எடுத்துடலாம். இதுக்கு மேலே கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த peri peri chicken fry recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.